அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் வருகின்ற மார்ச் மாதம் ஆறாம் தேதி இதை செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மாற்றம் உறுதியாக கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக உங்களை தேடி வரும். ஏனென்றால் மார்ச் மாதம் ஆறாம் தேதி வாஸ்து தினமாக பார்க்கப்படுகிறது. அன்றைய தினத்தில் வாஸ்துக்குரிய பணிகளை மேற்கொள்ளும் போது தடை என்று நினைத்த காரியங்கள் கூட விலகி நீங்கள் எதிர்பார்த்தபடியே சாதகமாக கைகூடுங்க. குறிப்பாக புதிய நிலம் வாங்குதல், புதிதாக வீடு கட்டுவதற்காக பூஜை போடுதல் போன்றவற்றை சிறப்பாக மேற்கொள்ளலாங்க. அது மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் ஏற்கனவே நாம் தங்கியிருக்கக்கூடிய வீட்டில் வாஸ்து முறைப்படி மாற்றங்களை மேற்கொள்வது என்றாலும் கூட அதற்கான பணிகளை துவங்கலாம். நிலம் சம்பந்தப்பட்ட பணிகளையும் வீடு மற்றும் வீட்டின் உட்கட்டமைப்புகள்ல மாற்றம் ஏற்படுத்துதல் போன்றவற்றை வாஸ்து முறைப்படி அன்றைய தினத்தில் செய்வதன் மூலம் அபரிவிதமான நன்மை உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக உங்களை தேடி வரும். நீண்ட நாட்களாகவே எவ்வளவுதான் பணம் சம்பாதித்தாலும் எவ்வளவுதான் கடுமையாக உழைத்தாலும் பணம் சேமிக்கவே முடியவில்லை. ஏதோ ஒரு வகையில் வரக்கூடிய பண தொகைகள் அனைத்தும் அப்படியே செலவாகி கொண்டிருக்கிறது. அப்போது அதற்கு என்ன பரிகாரம் செய்யலாம் என்று நினைத்து கொண்டிருந்தால் உறுதியாக வாஸ்து முறைப்படி உங்களுடைய வீட்டை திட்டமிடுங்கள். குறிப்பாக குபேர மூலை என்று சொல்லக்கூடிய கன்னி மூலையில் மாஸ்டர் பெட்ரூம் என்று சொல்க சொல்லக்கூடிய முதன்மை படுக்கை அறையை மாற்றி அமையுங்க. உங்களுடைய வீடு எந்த திசையை நோக்கி இருந்தாலும் சரி, இந்த தென்மேற்கு மூலை என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தில் முதன்மை படுக்கை அறையை மாற்றி திட்டமிடுவதன் மூலம் நல்ல மாற்றத்தை சந்திக்க முடியும். அதே போன்று உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய படிக்கட்டுகளின் அமைப்பையும் வாஸ்து முறைப்படி மாற்றி அமைத்தால் நல்ல செல்வ வளம் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களை தேடி வருங்க. பொதுவாகவே வீட்டிற்குள் படி அமைத்தல் வீட்டிற்கு வெளியே படி அமைத்தலை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியை உறுதியாக ஏற்படுத்தி கொடுப்பதற்கான சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கும். அதே போன்று ஈசானிய மூலையில் அதிகமாக கனம் சேராமல் பார்த்து கொள்ளுங்கள். அந்த மூலையில் நீர்வளம் போன்றவற்றை அமைத்தல் நல்லது. அதே போன்று வாயு மூலை என்று சொல்லக்கூடிய இடத்தில் வீட்டின் டாய்லெட்டை திட்டமிடலாங்க. அது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போன்று ஒருவேளை சமையல் அறை வைப்பதற்கான வசதி அக்னி மூலை என்று சொல்லக்கூடிய கிழக்கு மற்றும் தெற்கு மூலையில் அமைக்க முடியவில்லை என்றால் இந்த வாயு மூலையை பயன்படுத்திக் கொள்ளலாம். இது போன்ற வாஸ்து முறைப்படி உங்களின் வீட்டு தகவமைப்பை மாற்றுவதன் மூலம் உறுதியாகவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் நினைக்கக்கூடிய பொருளாதார ரீதியான வளர்ச்சியை நிச்சயமாக இந்த வாஸ்து தினத்தன்று வாஸ்துக்குரிய பணிகளை மேற்கொள்ளும் போது நிறைவாக கிடைக்கும். புதிதாக வீடு கட்டும் போது பூஜை போடலாம். அதே போன்று புதிதாக நிலம் வாங்கினாலும் அந்த நிலத்தை வாஸ்துப்படி தகவமைத்து அதற்கு பிறகு பணிகளை துவங்குங்கள். அதோடு மட்டுமல்லாது ஈசானிய மூலை நீண்டிருந்தால் பரவாயில்லை, மற்ற மூலைகள் நீண்டிருக்கும் போது அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். இது மட்டுமல்லாது ரியல் எஸ்டேட் துறை உள்ளிட்ட பல்வேறு வகையான நிலம் சம்பந்தப்பட்ட பணிகளை இந்த தருணத்தில் மேற்கொண்டால் உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள அன்றைய தினத்தில் மாலை வேளையில் அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலன் உங்களை தேடி நிச்சயமாக வரும்.